இதானே பார்த்துக்கோ.
எனக்கு தெரியும். ம்
அதான் காரில் இறங்கி காசு கொடுக்கும்போது ஆள் ஆள் தனித்தனியாக போயிடலாம்.
ரெக்கார்டிங்லாம் வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் லேப்டாப்லையா?
இல்லைண்ணா, இதுலேயே இப்போ பேசுனா கேட்கும்.
இல்லை கேட்கும். ஆனால்
வாய்ஸ் ஓவர் கொடுக்குற கொடுக்குறதா?
என்னண்ணே கன்னி முரலா பண்ணாதானே?
கேமரா உடச்சிடாதீங்க.
அதுலேயே எல்லா காசையும் போட்டேன். அப்புறம் எப்படி? ஆ
முத்துபாய் எப்பவும் கரெக்டாக வெட்டுவாப்புல. முத்துபாய் அப்படியே அல்வா துண்டு மாதிரி கட் பண்ணுங்க பாரு.
யாரு ராமேஸ்வரம்?
அவர் மூஞ்சி எடுங்க முதல்ல கொஞ்சம்.
முகம் எடுத்துட்டு தான் இருக்கு
ஆமாம், அதுதான் கரெக்டாக போச்சு.
ப்ரோ. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஓகேவா?
ம்
சரி, ரைட், கட் பண்ணு. அண்ணா ரெண்டு கவர் எடுத்து கொடுத்துருங்க. மாசு ரெண்டு கவர் எடுத்து கொடுத்துருங்க. ரெண்டு கீழே பாருங்க, கீழே பாருங்க.
நான் ஃபோன் நம்பர்
இது இதுக்காண்ணா மீனுக்கா?
நான் மெயின் ரோட்டில் நிற்க தான் முடியும்.
ஆ
இங்கேருந்து இதுக்கு கொடுத்துடலாம்ல.
அண்ணா காரே உள்ளே வரலாண்ணா. காரு ஆ பெரிய லாரியா?
காரில் இல்லைங்க, நான் பால் வண்டிங்க, லாரி. அந்த ஜோசப் அந்த கிறிஸ்டின் இதுக்கிட்ட இறக்குவோம்ல தங்கச்சி மடத்தில்.
ஆமாம். ஆ ஆ ஆ
ஆ நான் மேக்ஸிமம் பைக் இருந்தால் வந்துடுவேன். இது கேட்டுட்டு வருவேன்ல, இருக்கானே சொல்லுங்கள்.
ஆ சரி, இந்த வரேன் சார். கட் பண்ணு வீடியோ.
சரியான வெயிலாக இருக்குது ப்ரோ.
ம்
சட்டி இருந்துச்சு வீட்டில், எடுத்து போடாம வந்துட்டேன். திடீர்னு கிளம்புனா
ப்ரோ வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரோட அவரோட ஒர்க்கிங் ஏரியாவை க்ளீனாகவே வச்சுக்கிடுவார்.
நண்டு எவ்வளோண்ணே?
இப்போ மற்ற ஆட்களுக்கும் அவருக்கும் வித்தியாசம் அதான். எந்த மீன் கட் பண்ணாலும் நீட்டாக அந்த ஒர்க்கிங் ஏரியா ஸ்பேஸை வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு கட் பண்ணுவார்.
என்னண்ணா நண்டு கொடுக்க மாட்டாங்கண்ணா, பெட்டிக்கு வச்சுருக்காங்க. எடை போட்டு வெளியே வச்சுருக்காங்கல்ல, பெட்டியை தான் போடுவாங்க அதை. Okay done. ம்.
ஸோ முடிஞ்சு.